ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி மாதம் பதினொன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இன்றைய திதி அஷ்டமி திதி மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் வரை உள்ளது. சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை மூணரை மணி முதல் நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்னரை மணி வரை, மதியம் ஒன்னரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்னரை மணி வரை. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். சுப ஓரைகள்: சந்திர ஓரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. சுக்கிர ஓரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. புதன் ஓரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. குரு ஓரை காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. இன்று உங்கள் முயற்சிகள் நல்ல பலனளிக்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும். பணிபுரிவோர் சக ஊழியர்கள் உங்களிடம் ஆதரவுகரம் நீட்டுவர். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று தனவரவு உண்டு. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். சிலருக்கு லேசான உடல் சோர்வு காணப்படும். நட்சத்திர பலன். அஸ்வனி. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். பழைய விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டாம். இன்று உங்கள் காரியங்கள் கைகூடும். தனவரவு உண்டு. பரணி. பணிபுரிபவர்கள் சக ஊழியர்களிடம் சற்று பொறுமையாக பேச வேண்டும். விட்டு கொடுத்து போனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. கிருத்திகை. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் இன்று நிறைவேற வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று தனவரவு உண்டு. செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் முருகபெருமானை வழிபாடு செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். ரிஷபராசி.
குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். செய்தொழிலில் ஏற்றம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு வர சற்று தாமதம் ஆகும். பொறுமை அவசியம் தேவை. குடும்பத்தில் அமைதி நிலவும். செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்கள் கையில்தான் இருக்கிறது. எதிர்கால திட்டங்களை தெளிவாக சிந்தனை செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிலருக்கு தோள்பட்டை பகுதியில் வலி வந்து போகும். நட்சத்திர பலன். கிருத்திகை. எதையும் யோசித்து செயல்படுத்த வேண்டும். செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு சற்று தாமதம் ஆகும். ரோகிணி. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். மற்றவர்களை அரவணைத்து செல்வதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு உண்டு. மிருகசீரிடம். திட்டமிட்ட காரியங்கள் நிச்சயம் வெற்றி பெறும். இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்பு வீண் போகாது. செய்தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மிதுன ராசி. புத்திசாலித்தனம் பளிச்சிடும் நாளாக இந்நாள் அமையும். எழுத்துத்துறை, கணிதத்துறை மற்றும் தரகு வியாபாரம், கமிஷன் வியாபாரம், கணக்கு தொழில் புரிபவர்கள் லாபத்தை ஈட்டுவர். நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பயணங்கள் செய்யும் போது சற்று கவனம் தேவை. யாரை பற்றியும் குறை கூற வேண்டாம். சிலருக்கு அவ்வப்போது தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. நட்சத்திர பலன். மிருகசீரிடம். எதையும் யோசித்து பேசுவது நலம் பயக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. செய்தொழிலில் மேன்மை உண்டு. திருவாதிரை. எடுத்த காரியங்கள் கைகூடும். முயற்சிகள் வெற்றி அளிக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று பணவரவு கிடைக்கும். நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். நல்ல தனவரவு உண்டு. புதன்கிழமை அன்று பெருமாள் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம்.
கடகராசி. மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் வந்து நீங்கும். குடும்ப விஷயங்களில் நீங்கள் முக்கியமாக கவனத்தை செலுத்த வேண்டும். பணிபுரிபவர்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் சற்று அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பொருளாதார நிலை சீராக இருக்கும். உறவுகளுடன் பேசும்போது நிதானம் தேவை. மன அமைதி முக்கியம். சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்கும். கவனம் தேவை. நட்சத்திர பலன். புனர்பூசம். சித்தர்கள் வழிபாடு சிறப்பாக அமையும். இன்று உற்சாகம் தரும் நாளாக அமையும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு உண்டு. பூசம். சட்டென்று யாரையும் பேச வேண்டாம். பொறுமை அவசியம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. ஆயில்யம். யாராவது உங்களை பற்றி தவறாக கூறினால் நீங்கள் புன்னகைத்து விட்டு அவ்விடத்தை விட்டு அகன்று விடுங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு வர சற்று தாமதம் ஆகும். திங்கட்கிழமை அன்று பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் கொடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்மராசி. உங்கள் திறமைகள் வெளிப்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். சிலருக்கு ரத்தம் அழுத்தம் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். மகம். எதையும் செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று எதிர்பாராத தனவரவு உண்டு. பூரம். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை நீங்கள் ஓய மாட்டீர்கள். உங்கள் முயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்தரம். எதையும் சமநிலையோடு நீங்கள் நோக்க வேண்டும். எடுத்த காரியங்கள் சற்று தாமதம் ஆகும். கலக்கம் வேண்டாம். இறுதியில் வெற்றி உங்களுக்கு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் சூரிய வழிபாட்டில் ஈடுபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி.
எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். இன்று ஏனோ உங்கள் மனம் தடுமாறும். கவனம் தேவை. விடாமுயற்சித்தால் முடியாதது எதுவும் இல்லை. பணிபுரியும் இடத்தில் சிலர் மாறுதல் பெற வேண்டி இருப்பர். அவர்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை இருக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் சிலருக்கு வரலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். உத்தரம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதனை செவ்வன செய்து முடிப்பீர்கள். சுமாரான தனவரவு உண்டு. அஸ்தம். சந்திர ஆதிக்கம் உள்ளவர்கள் நீங்கள். யாரையும் வசப்படுத்தி விடுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். சுமாரான தனவரவு உண்டு. சித்திரை. வாய் வார்த்தையில் கவனம் தேவை. பணிபுரியும் இடத்தில் மிகுந்த கவனம் தேவை. இன்று பணவரவு வர சற்று தாமதம் ஆகும். புதன்கிழமை அன்று நீங்கள் பச்சை பயிறு தானம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றம் காணலாம். துலாம் ராசி. தராசு போல் என்றும் நீங்கள் நடுநிலைமையாக பேசுவீர்கள். மனதில் தோன்றியவற்றை சட்டென்று பேசுவீர்கள். அவ்வாறு பேசாமல் இருப்பது சால சிறந்தது. தொழில் புரியும் இடத்தில் சக ஊழியர்களிடம் அன்பாக பேசினால் எல்லா காரியமும் கைகூடும். கூட்டு தொழில் புரிபவர்கள் கூட்டாளியுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். கணக்கு வழக்குகளை சரியாக பராமரிக்க வேண்டும். சிலருக்கு முதுகில் பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். சித்திரை. நீண்ட நாள் குழப்பிய ஒரு செயல் இன்று தெளிவு கிடைக்கும். எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சுவாதி. புதிய வாய்ப்புகள் வர உள்ளது. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. விசாகம். இன்று ஏனோ சற்று பொறுமையை நீங்கள் அவசியம் கையாள வேண்டும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர சற்று தாமதம் ஆகும்.
நிச்சயம் அவை வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். விருச்சிக ராசி. இன்று உங்கள் மனம் சற்று சஞ்சலப்படும். அமைதியாக தியானத்தில் ஈடுபட்டால் நிச்சயம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். பிற விஷயங்களில் நீங்கள் மனதை செலுத்த வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. பொருளாதார முன்னேற்றம் சீராகும். உறவுகளில் நம்பிக்கை வைப்பது அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் ஒன்றுதான் வழி. சிலருக்கு தசை சம்பந்தமான பிடிப்புகள் வரலாம், கவனம் தேவை. நட்சத்திர பலன். விசாகம். முன்னேற்றம் தரும் நாளாக இந்நாள் அமையும். எல்லா காரியமும் கைகூடும். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். அனுஷம். நீண்ட நாள் தீட்டிய திட்டங்கள் இன்று நிறைவேறும். மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். தெளிவாக சிந்தித்தால் எல்லா வகையிலும் உங்களுக்கு முடிவு கிடைக்கும். கேட்டை. பிறர் விஷயங்களை பற்றி பேசாமல் இருப்பது சால சிறந்தது. செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. செவ்வாய்க்கிழமை அன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். தனுசு ராசி. நீண்ட நாட்களாக நான் கடுமையாக உழைக்கிறேன், எந்த முன்னேற்றமும் இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏங்குபவர்களுக்கு நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு நிச்சயம் வரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு மேன்மை உண்டு. நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். கால் பகுதியில் சிலருக்கு வலிகள் வந்து போகலாம், கவனம் தேவை. நட்சத்திர பலன். மூலம். மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை தரும். நிச்சயமாக செய்தொழில் சிலருக்கு சில மாற்றங்களை செய்து அதனால் முன்னேற்றம் காண்பர். பூராடம். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை தூங்க மாட்டீர்கள். நிச்சயம் அவை வெற்றி அளிக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்திராடம். எந்த கொள்கைக்காக போராடுகிறீர்களோ அந்த கொள்கையை நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள்.
வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. வியாழக்கிழமை அன்று குரு காயத்ரி சொல்லிக் கொண்டிருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. உழைப்பிற்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். பணியில் உள்ளோருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை மேம்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மகிழ்ச்சி கூடும். நீண்ட கால திட்டங்கள் செயல்படும் நாளாக இந்நாள் அமையும். சிலருக்கு மூட்டு பகுதியில் வலி வந்து போகும். கவனம் தேவை. நட்சத்திர பலன். உத்திராடம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. இன்று முன்னேற்றகரமான செய்திகள் உங்களை நாடி வரும். திருவோணம். தாய் தந்தை நண்பர்கள் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு. அவிட்டம். மனதில் தோன்றிய விஷயங்களை வெளியில் கூற வேண்டாம். கவனத்துடன் பேச வேண்டும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கும்பராசி. குடும்பத்தார் மீது மிகுந்த பாசம் வைத்தவர்கள் நீங்கள். குடும்பத்தில் யாராவது உங்களை பற்றி பேசினால் மனம் தாங்க மாட்டீர்கள், சோர்ந்து விடுவீர்கள். அவ்வாறு செய்ய வேண்டாம். குடும்பத்தார் நிச்சயமாக உங்கள் மீது பாசமாக இருப்பர். பணிபுரியும் இடத்தில் நீங்கள் சற்று கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. கை கால் பகுதியில் சிலருக்கு வலி வந்து போகலாம், கவனம் தேவை. அவிட்டம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சதயம். தொடர் முயற்சிகள் வெற்றி அளிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரட்டாதி. இன்று கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை.
சனிக்கிழமை அன்று காக்கைக்கு நீங்கள் எள்ளெண்ணம் வைத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. உங்களிடம் உதவி பெற்று அவர்கள் மறந்துவிட்டால் அவற்றை நினைத்து நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இறையருள் உங்களுக்கு என்றும் உண்டு. குடும்பத்தார் ஆதரவுகரம் நீட்டுவர். படைப்பாற்றல் தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். சிலர் தூக்கமின்மையால் அவதியுற நேரலாம், கவனம் தேவை. நட்சத்திர பலன். பூரட்டாதி. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. எதிலும் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்று எந்த புதிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். உத்தரட்டாதி. செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர சற்று தாமதம் ஆகும். ரேவதி. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும் நாளாக அமையும். பிறருக்கு உதவி செய்வதில் வல்லவர்கள் நீங்கள். வியாழக்கிழமை அன்று நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் அவரவர் ஊரில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று நவ கிரகங்களில் நடுநாயகமாக உள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா பலனும் கிடைக்கும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.